அனைவருக்கும் வணக்கம். இந்த அகிலத்தில் வாழும் அனைத்து ஜீவராசிகளும் தனக்கு தேவையான உணவுகளை எடுத்துக்கொண்டும் தனக்கு தேவையான யுக்திகளை, அதாவது உயிர் வாழ்வதற்கு தேவையான யுக்திகளை உபயோகித்தும் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. எந்த ஒரு ஜீவராசியும் தனது வாழ்க்கையை அழித்து கொள்ள வேண்டும் என்று எண்ணுவதில்லை. மனமாறவும் நிம்மதியுடனும் வாழவே ஆசை கொள்ளும். ஆக வாழ்க்கையை நிம்மதியாக வாழ்வதற்கு தேவையான செம்மை நிலையை அடையவும் செழித்து வாழவுமே ஆசை கொள்ளும். எவ்வாறெல்லாம் வாழ்க்கையை செம்மைப்படுத்தியும் மெருகூட்டியும் வாழலாம் என்றே நித்தமும் யோசனை கொள்ளும். சில உயிரினங்கள் மற்ற உயிரினங்களை கொன்றுதான் வாழ வேண்டும் என்று இயற்கையாகவே அமைந்திருக்கும். பல உயிரினங்கள் பல உயிரினங்கள் வாழ்ந்தால்தான் தனது உயிரை தக்க வைத்து கொள்ள இயலும் என்ற கட்டாயத்தில் தள்ளப்பட்டிருக்கும். இதுவும் ஒரு இயற்கையான நிகழ்வே. எந்த ஒரு இயற்கையும் இயற்கைதான் என்று சொன்னால் மிகையாகாது. ஆனால் அனைத்து ஜீவராசிகளை விடவும் தீர்க்க தரிசன பார்வை அளவில் அதிக ஆற்றல் கொண்ட ஜீவராசி எது என்று கேட்டால் மானுடப் பிறவிகள் என்று சொல்லலாம். ஆம், மானுடப் பிறவிகளே எல்லா ஜீவராசிகளை விடவும் அதிக அறிவாற்றலை பெற்றிருக்கும் ஜீவராசிகள். மனித ஜீவராசிகளாலேயே பல நூறு கோடி ஆண்டுகள் கழித்தும் நடக்கப் போகும் செயல்களை பற்றி துல்லியமாக எளிதில் கணித்துவிட முடிகிறது. இந்த ஒரு காரணத்தாலேயே மற்ற ஜீவராசிகளை விட ஒப்பிடுகையில் சிந்தனை அளவில் சற்று அதிக அளவில் தீர்க்க தரிசன ஆற்றலை பெற்றிருக்கும் ஜீவராசிகள் பட்டியலில் வருகின்றனர். மற்ற ஜீவராசிகளுக்கும் அறிவளவிலான ஆற்றலும் சிந்திக்கும் திறன் அளவிலான நல் தீர்க்க தரிசன பார்வையும் இருக்கத்தான் செய்யும். ஆனால் இதை காட்டிலும் அறிவார்ந்த மனிதர்கள் சிந்திப்பதினால்தான் ஒரு தனி இடத்தில் தனித்துவமாய் அனைத்து உயிரினங்களை காட்டிலும் திகழ்கின்றனர். மனித ஜனனம் எடுத்த உயிரினங்களுக்கு தன்மானம், கோபம், வெட்கம் போன்ற பற்பல உணர்ச்சிகளுக்கு ஆட்பட்டு அதற்கேற்றாற்போல் நல் முடிவுகளை மேற்கொண்டு நற்செயல்களில் ஈடுபட்டு நல்ல விஷயங்களை செய்து கொண்டு இருக்கின்றனர். இயற்கையாகவே மனிதர்கள் பேசுவதைப் போல்தான் மற்ற ஜீவராசிகளும் பேசும். அது எவ்வாறு என்று கேட்டால் அந்தந்த ஜீவராசிகளுக்கு ஏற்றாற்போல் பாஷைகள் இயற்கையாகவே அமைந்திருக்கும். அந்த பாஷைகள் வழியேதான் தனது கருத்துக்களை தனது சக உயிரினமுடன் பகிர்ந்து கொள்ளும். மனித ஜீவராசிகள் வாயை திறந்து கருத்துக்களை பரிமாறிக்கொள்வதற்காக ஏற்படுத்தும் ஒலியின் மூலம்தான் இந்த கருத்துக்களானது அடுத்த மனிதருக்கு பரிமாறிக்கொள்ள முடிகிறது. இதை போன்றுதான் பறவைகள், விலங்குகள், மீன்கள் என அத்துணை வகையான ஜீவராசிகளும் தங்களது கருத்துக்களை தனது சக உயிரினமிடத்து தங்களது பாஷையின் மூலம் பரிமாறிக்கொள்ளுமாம். மனித ஜீவராசிகளுக்கு எவ்வாறு மற்ற ஜீவராசிகளின் பாஷையானது புரியாமல் இருக்கிறதோ அதே போன்றுதான் மற்ற ஜீவராசிகளுக்கும் மனித ஜீவராசிகளது பாஷையானது புரியாமல் இருக்கும். ஆனால் இதில் விதிவிலக்கானது சில வகையான உயிரினங்களுக்கு உண்டு. சில வகை உயிரினங்கள் மனித ஜீவராசிகளின் பாஷையை புரிந்து கொள்ளும் நடக்கும் இயல்பை பெற்றிருக்கும். அதை வைத்து அதை ஒரு உபயோகரமான வழியில் மனிதர்கள் அந்த விலங்குகளை தனது தேவைகளுக்கு ஏற்றாற்போல் பயன்படுத்தி கொள்வர். சில மனிதர்களின் செயல்கள், அதாவது அன்பான அரவணைப்புகள், கோபமான அதட்டல்கள் போன்ற உணர்ச்சிகள் மற்ற விலங்குகளுக்கு புரியும், அதாவது குறிப்பிட்ட விலங்குகளுக்கு புரியும். எனவே அந்தந்த உயிரினங்களின் திறன், அதாவது கொடூரத்தன்மை வாய்ந்த திறமைகள் மற்றும் கொடிய விலங்குகளாக இருப்பதும் ஒரு இயற்கைதான். அனைத்தும் இயற்கை மூலம் வந்தவையே. அது அமிர்தமாக இருந்தாலும் சரி, கொடூரமான விஷத்தன்மை உடைய விலங்காக இருந்தாலும் சரி. மானுடப்பிறவிகளை பொறுத்தமட்டில் தனக்கு எந்த ஒரு விஷயம் உதவிகரமானதாகவும் உபயோககரமானதாகவும் இருக்கிறதோ அந்த விஷயத்தையே போற்றி மதித்து வணங்குவர். ஏனைய அனைத்தையும், அதாவது தனக்கு உதவிகரமாக இல்லாத மற்றும் உபயோககரமாக இல்லாத விஷயங்கள் அனைத்தையும் மதிக்கவும் மாட்டர், அதன் உதவியை நாடி நிற்கவும் மாட்டர். பாம்பானது விஷத்தன்மை மற்றும் அரக்கத்தன்மை கொண்ட ஒரு உயிரினம் என்று மனிதர்கள் அஞ்சுவர். இது உண்மைதான். எனவே இந்த பாம்பு போன்ற நச்சுத்தன்மை வாய்ந்த உயிரினங்களுக்கு விஷ ஜந்துக்கள் என்ற ஒரு பெயரை சூட்டி எதற்கும் உதவாத உயிரினம் என்று பட்டம் கட்டுவர். அது ஏனென்றால் அதனை கண்டு அஞ்சுவதால். எவ்வாறு தனக்கு பலனளிக்காத உயிரினங்களுக்கு மதிப்பளிக்காமல் மானுடர்கள் இருக்கின்றனரோ அதே போன்றுதான் தனக்கு ஆபத்தை விளைவிக்கும் மற்றும் அச்சத்தை கொண்டு வந்து சேர்க்கும் உயிரினங்களுக்கும் மதிப்பளிக்காமல் மரியாதை தராமல் விலக்கியே வைப்பர். இது சரிதான். அனைத்து உயிரினங்களும் தன்னை தற்காத்து கொள்ளவே விரும்பும். இந்த வகையில் மானுடர்களும் இதையே செய்கின்றனர். நச்சுத்தன்மை வாய்ந்த உயிரினங்களுக்கும் இந்த நியதியே வகுக்கப்பட்டிருக்கும். சில விஷத்தை உள்ளடக்கிய உயிரினங்களுக்கு அந்த விஷத்தை வைத்துதான் உணவு தேட வேண்டும் என்ற கட்டாய சூழ்நிலை இருக்கும். வாழ்க்கையை நீண்ட நாட்கள் பாதுகாப்புடன் வாழ்வதற்கும் இந்த விஷத்தன்மையானது மிகவும் அத்தியாவசிய ஒன்றாக சில வகை உயிரினங்களுக்கு வகுக்கப்பட்டிருக்கும். இது இயற்கைதான். நச்சுத்தன்மை உள்ள உயிரினங்களுக்கு இருக்கும் விஷம் அந்த உயிரினத்தை பொறுத்தவரையில் சரிதான். இதில் மாற்று கருத்து ஏதும் இல்லை. அந்த விஷம் தனக்கு தாக்கத்தை ஏற்படுத்தாது, தான் உயிர் வாழ்வதற்கே அடிப்படையாக இருக்கும். இவற்றால் தான் இந்த வகையான உயிரினங்களைக் கண்டு மானுட பிறவிகளும் மற்ற நஞ்சற்ற ஜீவராசிகளும் ஒதுங்கி ஓடிவிடுகின்றன. அந்தந்த தனிப்பட்ட உயிரினங்களின் வாழ்க்கை அந்தந்த தனிப்பட்ட உயிரினங்களின் கைகளில் தான் உள்ளது. பாம்புகள் மட்டுமல்லாமல் எத்தனையோ வகையான பறவைகள், பூச்சிகள், மீன்கள் மற்றும் நிறைய கடல்வாழ் உயிரினங்களும் இந்த பாம்பை போன்ற நச்சுத்தன்மையையும் விஷத்தன்மையையும் கொண்டு வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. எனவே எல்லா ஜனனங்களும் தனது வாழ்க்கையை வாழ்வதற்கே படைக்கப்பட்டிருக்கின்றது என்பதை அறிந்து விழிப்புணர்வுடனும் ஒரு தொலைநோக்கு நல் பார்வையுடனும் இருந்தாலே வாழ்க்கையானது மேன்மையடையும். இவ்வாறு இருக்கையில் எல்லாம் சரியான வழியிலே செல்லும் என்று சொன்னால் மிகையாகாது. மேலும் இதுவே நிதர்சன உண்மையுமாகும். அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.